அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு ஒரு வரலாறு சொல்ல போறேன். அது சாதாரண வரலாறு இல்லை, மனசுக்குள்ள சின்னதா நிக்கிற ஆனா ரொம்ப பெரிய அர்த்தம் கொண்ட ஒரு வரலாறு. யாஸிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் குடும்பத்தின் கதை. யாஸிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவரோட மனைவி சுமைய்யா ரலியல்லாஹு அன்ஹா, அவரோட மகன் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த 3 பேரும் இஸ்லாமிய வரலாற்றில் ரொம்ப முக்கியமானவர்கள். ஏன் தெரியுமா? இஸ்லாத்தை ஏற்றதுக்காக ஆரம்பத்திலேயே ரொம்ப அதிகமா கஷ்டப்பட்ட குடும்பம் இதுதான். அந்த காலம் மக்கா இஸ்லாம் மெதுவா பரவ ஆரம்பிச்சது. ஆனா எல்லோருக்கும் அது பிடிக்கல. அதிகாரம் இருந்தவங்களுக்கும் பயம் வந்துருச்சு, இந்த இஸ்லாம் வந்தா நம்ம பவர் போயிடுமோன்னு. அதனால இஸ்லாத்தை ஏற்றவங்க மேல அழுத்தம் ஆரம்பிச்சா. பாதுகாப்பு இல்லாதவங்க அதிக பாதிக்கப்பட்டாங்க. யாஸிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் குடும்பம் அதே அந்த நிலையில தான் இருந்தாங்க. பணம் இல்லை, சப்போர்ட் பண்ண யாரும் இல்லை. ஆனா ஒரு விஷயம் மட்டும் இருந்துச்சு, ஈமான். சுமைய்யா ரலியல்லாஹு அன்ஹு வயதான ஒரு பெண், ஆனா மனசு ரொம்ப தைரியமானது. அமர் ரலியல்லாஹு அன்ஹு இளம் வயசு, ஆனா உண்மை எதுன்னு தெளிவா தெரிஞ்சவங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தைகள் அவங்க காதுல விழுந்ததும் இதுதான் உண்மைன்னு உடனே புரிஞ்சிடுச்சு. அதனால இஸ்லாத்தை ஏற்றாங்க. இஸ்லாமை ஏற்றதுக்கு அப்புறம் தான் உண்மையான சோதனை ஆரம்பிச்சது. தினம் தினம் யாசிர் குடும்பத்தை கொண்டு போய் வெயில்ல நிக்க வச்சாங்க. மக்கா வெயில் தெரியுமா, மணல் சுடும். அந்த சுடும் மணல்ல படுக்க வச்சு, உடம்பு மேல கல்லை வச்சு, தண்ணி கூட கொடுக்காம இஸ்லாமை விட்டுடுன்னு திரும்ப திரும்ப சொன்னாங்க. அவரோட பையன் முன்னாடி இப்படி வதைக்கப்படுறத அந்த வலியை சொல்ல முடியாது. ஆனா அவங்க ஒரு வார்த்தை கூட மாறல, அமைதியா இருந்தாங்க. பலவீனமா இல்லை, உள்ளுக்குள்ள ரொம்ப வலிமையா இருந்தாங்க. இந்த காட்சியை கண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப வேதனைப்பட்டாங்க. அந்த நேரத்துல அவர் சொன்ன ஒரு வார்த்தை இன்னைக்கு நம்ம மனசுல ஒலிக்குது. யாசிர் குடும்பத்தாரே, பொறுமையாக இருங்கள், உங்களுக்கு சொர்க்கம் வாக்களிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தை அவங்க உடம்பு மருந்து இல்லை, ஆனா மனசுக்கான பெரிய ஆறுதல். இந்த உலகம் துன்பம் கொடுத்த அல்லாஹ் நம்ம மறக்க மாட்டான்னு ஒரு நம்பிக்கை. சுமைய்யா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அபுஜஹல் அவர்களை ரொம்ப கொடூரமா வதைத்தான், இஸ்லாமை விட்டுடுன்னு கட்டாயப்படுத்தினான். ஆனா சுமைய்யா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு வார்த்தை கூட மாறல. அந்த ஈமானை உடைக்க முடியாம அவன் மிக தாக்கினான். அந்த நிமிஷம்தான் உமையார் ரலியல்லாஹு அன்ஹா இஸ்லாமின் முதல் சகீதான ஒரு பெண், ஆனா இவ்வளவு பெரிய வீராங்கனை. அதுக்கப்புறம் யாஸிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அந்த சித்திரவதை தாங்க முடியாம ஷஹீதாகிவிட்டார்கள். ஒரு குடும்பம் ஒரே காரணத்துக்காக, அல்லாஹ்வை நம்பியதுக்காக. அமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்பா அம்மா இரண்டு பேரையுமே கண் முன்னாடி இழந்தவர். அவரையும் விட்டு வைக்கல, கடுமையாக வதைத்தாங்க. உடல் தாங்க முடியாமல் சில வார்த்தைகளை வாயிலிருந்து வர வச்சுட்டாங்க. அழுதபடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் போனாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டாங்க, உன் மனசு எப்படி இருந்துச்சு? அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்க, என் மனசு ஈமான்ல தான் இருந்துச்சு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அல்லாஹ் உன்னை மன்னிப்பான். இந்த வரலாறு நமக்கு என்ன சொல்லுதுன்னா, அல்லாஹ் நம்மை நம்ம வார்த்தையால் அல்ல, நம்ம இதயத்தால தான் அளவிடுகிறான். யாஸிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குடும்பம் நமக்கு ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லுது. பொறுமை என்பது பலவீனம் அல்ல, அது ஒரு பெரிய சக்தி. இந்த வரலாறு மனசை சின்னதாக தொட்டிருந்தால் இதை ஷேர் பண்ணுங்க. இன்னும் இஸ்லாம் வரலாறுகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.